ஹாய் நண்பர்களே, நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பு. தமிழர்கள் பாரம்பரியமாக கொண்டாடுற நம்ம பொங்கல் விழாவில் பொங்கல் பரிசு தொகுப்பான பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழ்நாட்டில் மட்டும் சிறப்பாக பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்படுகிறோம். அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடையில் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு வழங்குகிறது. நமக்கு மட்டுமில்லாமல் நம் தமிழர்களுக்கு மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசு ஜனவரி 9ஆம் தேதி முதல் ஜனவரி 13ஆம் தேதி வரை அனைத்து ரேஷன் கடைகளிலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்பட்டது. ஆனால் 70% மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பானது மக்கள் பெற்றுக்கொண்டு விட்டனர். ஏனென்றால் சில பேர் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு விடுமுறையாக இருப்பதால் எல்லோரும் பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். சொந்த ஊருக்கு சென்றவர்கள் சில பேர் ரேஷன் பரிசு பொருட்களை வாங்காதவர்கள் திரும்பவும் ரேஷன் பரிசு பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சில பேர் ஊரிலிருந்து விடுமுறை முடிந்த பிறகு சொந்த ஊருக்கு திரும்பி வந்த பிறகு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கார்டுகளை கொண்டு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இலவச வேட்டி சேலைகளும் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் ரேஷன் கடைக்கு சென்று கைரேகை வைத்துக்கொண்டு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். கைரேகை வைத்தது மட்டுமல்லாமல் ஆதார் கார்டை கண்டிப்பாக கொண்டு போய் கைரேகை வைத்துவிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு பெற்றவர்களுக்கு மட்டுமே, பெறாதவர்கள் மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பினை மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு பெற்றவர்களுக்கு இந்த திட்டம் கிடையாது. மகளிர் உரிமை தொகையானது அவரவர் வங்கி கணக்கில் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் செலுத்தப்பட்டுள்ளது. ஆனால் எப்பொழுதும் 15ஆம் தேதி தான் செலுத்தப்படுவார்கள். ஆனால் இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதியே அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது.
சொந்த ஊருக்கு சென்றவர்கள் ஊருக்கு திரும்பியவுடன் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் ரேஷன் கடைக்கு சென்று அவரவர் பரிசு பொருட்களை கைரேகை வைத்துவிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கால அவகாசம் ஜனவரி 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பானது அனைத்து பேரும் இலவச வேட்டி சேலைகளும் பொங்கல் பரிசு தொகுப்புகளும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் குறிப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அனைத்தும் பொங்கல் பரிசாக வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பினை பெறாதவர்கள் ரேஷன் கடைகளில் கைரேகை வைத்து பொங்கல் பரிசு தொகுப்பினை அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.